தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சிங்கப்பூர் Elim Revival Ministry சார்பிலே நானும் பாஸ்டர் டாக்டர் ஷீலா அவர்களும் பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும் அன்போடு கூட இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு சொல்ல வேண்டிய காரியம் என்ன? What is Spirit says to the church? இந்த பரிசுத்த ஆவியானவர் சபை சபைக்கு சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், புரியுங்களா? The Holy Spirit is calling the church to return. பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்கிறார்? திருச்சபையே நீ மனம் திரும்பு என்று சொல்கிறார். புரியுங்களா? The Spirit is gentle gentle saying, come back to your first love. உன்னுடைய ஆதி அன்பிற்கு நீ திரும்ப வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு சபைக்கு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். ஆதியிலே இருந்த நீ அன்பை விட்டு விட்டாய். நீ ரட்சிக்கப்பட்ட பொழுது, தேவனுடைய பிள்ளையாய் மாறிய பொழுது, ஆண்டவருக்குள்ளாக உன்னுடைய ஆவி, உன்னுடைய நேரம், ஜெப நேரம், வேத வாசிப்பு எப்படி இருந்தது? ஆனால் இப்ப வர வர உன்னுடைய பிஸியான இந்த உலகத்திலே உன்னுடைய ஜெப வாழ்க்கை, உன்னுடைய வேத வாசிப்பு, குடும்ப ஜெபம், ஆலயத்துக்கு செல்வது எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுப்பதிலே நீ குளிர்ந்து போய் இருக்கிறாய். அதனாலே ஆவியானவர் என்ன சொல்கிறார்? சகரியா ஒன்றாவது அதிகார வசனம் மூன்றிலே, return to me and I will return to you. பாருங்க, என்னிடத்தில் திரும்பு, அப்பொழுது நான் உன்னிடத்துக்கு உன்னிடத்தில் வருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆவியானவர் திருச்சபைக்கு உணர்த்தக்கூடிய காரியம், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்தில் கிட்டி சேர்வேன் என்று ஆவியானவர் ஏவக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவதாக இந்த பரிசுத்த ஆவியானவர், the Spirit is calling for unity and love. இந்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? நம்மிடத்திலே என்ன வந்து அன்பையும் ஒரு மனமை ஒரு மனதையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஐக்கியத்தை தேவன் எதிர்பார்க்கக்கூடியவராய் இருக்கிறார். இன்றைக்கு குடும்பங்களில் ஐக்கியம் இல்லை, சபைகளில் ஐக்கியம் இல்லை, தேசத்தில் ஐக்கியம் இல்லை. ஒரு மனம் எங்கே உண்டோ அங்கே நறுமணம் உண்டு. ஒரு மனமாய் தேவனுடைய பிள்ளைகள் ஒரு மனத்திலே அன்பிலே ஐக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதனால தான் ஆதி அன்பை விட்டு நீ போய்விட்டாய், நீ மனம் திரும்பு, திரும்பி என்னிடத்தில் வாரு வாருங்கள் என்று அந்த ஆண்டவர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவரை ஒருவர் நாம் மன்னித்து நாம் அன்பிலே நடக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. Forgive one another, walk in love, let my spirit bind you together. அப்ப ஒருவரை ஒருவர் மன்னித்து அன்பிலே நாம் அன்பு காட்டுகின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் அந்த ஐக்கியத்தை என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். அந்த ஐக்கியம் நிலைத்திருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப ஆதி அன்புக்கு நம்ம திரும்புவது மட்டுமல்ல, நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒருவரை ஒருவர் என்ன வந்து அன்பு செலுத்தி ஒருவருக்குள்ளாக நம்ம ஐக்கியத்திலே பலப்பட வேண்டும் என்று தேவன் சபைக்கு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அதனால் தான் யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஐந்திலே, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்தால் நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இரு இருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்களா சீசர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்று யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் வசன முப்பத்தி அஞ்சு ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒருவருக்கொருவர் ஐக்கியமாக அன்பாக இருக்க வேண்டும், தேவனிடத்திலே திரும்ப வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். மூன்றாவதாக, the Spirit is calling us to pray. புரியுங்களா? நம்ம ஜெபிக்க வேண்டியது, ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளையும், அதனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய அந்த பிஸி ஸ்கெடியூல்ல ஜெபிப்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. அதனால் தான் அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்றிலே அவர் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது, அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். ஒன்று போல் கூடியிருந்த பொழுது, அவர்கள் ஜெபித்த பொழுதுதான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் உங்க வாழ்க்கையிலே ஜெபம் அவசியம். ஜெபிக்கின்ற போதுதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புவார். ஹல்லேலூயா. அப்ப என்ன என்ன வேண்டும் என்றால் விழித்திருங்கள், ஜெப ஜெபத்தில காத்திருங்கள், ஜெபத்தில் தரித்திருங்கள், வருகைக்காக காத்திருங்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனிடத்தில் திரும்புங்க. தேவனிடத்தில் திரும்புவது மட்டுமல்ல, அன்பில் ஐக்கியத்திலே நீங்க என்ன செய்யுங்க, வளருங்கள். மூன்றாவதாக தேவனிடத்துல ஜெபத்தில தரித்திருங்க. நான்காவதாக காத்திருங்க கர்த்தருடைய வருகைக்கென்று. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் இன்றைக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். இரண்டாவதாக ஒன்று, அன்பிலே ஐக்கியத்தில் வளர வேண்டும், ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, விழிப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வருகைக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதற்கு இந்த காரியங்களிலே வளர பரிசுத்த ஆவியான